ஆர் வடிவேல், ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஆசிரியர், மோகனூர் தாசில்தாராக இருந்து ஜோதி ஜோதிடத்துறையில் வந்து தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி மிக அற்புதமாக செயல்பட்டு வரும் ஐயா வடிவேலு அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம். ஐயா வருக, தங்களது உரையினை தருக.
திருப்பூர் மாநகரிலே குபேர கலச அறக்கட்டளையின் வெள்ளி விழா கருத்தரங்க கூட்டம் காலையிலிருந்து மாலை வரை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நிறுவனத்துடைய தலைவர் சகோதரி காளீஸ்வரி அம்மா அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த கருத்தரங்கத்தை சிறப்பாக நடத்தி முடித்துக் கொண்டிருக்கின்ற அவர்களது நிர்வாகிகள் பாலனையா அவர்கள், குமாரையா அவர்கள், லட்சுமணையா அவர்கள், ராமசாமி ஐயா அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குபேர கலச அறக்கட்டளை இன்று வெள்ளி விழா கருத்தரங்கம் வெள்ளி விழா கருத்தரங்கத்தை கண்டுகொண்டிருக்கிறது. இந்த குபேர கலச அறக்கட்டளை தொடர்ந்து தங்க விழாவையும் வைர விழாவையும் காண வேண்டும் என்று நான் நெஞ்சார வாழ்த்துகிறேன். மேலும் காலையிலிருந்து நமக்கு ஜோதிடத்திலே பல்வேறு ஜோதிட கருத்துக்களை எல்லாம் ஜோதிட அறிஞர் பெருமக்கள், ஜோதிட குருமார்கள் எல்லாம் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலே எனக்கு ஜோதிடத்துறையிலே வழிகாட்டியாகவும் முன்னோடியாகவும் இருக்கின்ற எனது தோழரும் மோகனூர் அகத்தியர் அறக்கட்டளை நிறுவனமான ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு இந்த தருணத்திலே அவருக்கு எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்க கூட்டத்திலே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு பதிவிற்கு செல்கிறேன். அதற்கு முன்னாலே மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி, எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களையும் வணங்கி என்னுடைய பதிவுக்கு செல்கிறேன். இன்னைக்கு ஜோதிடத்துறையில பல்வேறு பிரிவுகள் இருக்கு, பல்வேறு விதிகள் இருக்குன்னு ஏற்கனவே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஜோதிடத்துள்ள புல்லா ட்ரெண்டிங்கா போயிருக்கிறது காசி ஜாதகம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. இது இப்ப காசி ஜாதகம் சொல்லிட்டு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இப்போ இந்த காசி ஜாதகம் என்றால் என்ன?
அப்படின்னா இந்த காசி ஜாதகத்துக்கு என்ன விதிமுறை, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ அதை வச்சு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப காசி ஜாதகம் எப்படின்னா மூணு விதி சொல்றாங்க. காலபுருஷ தத்துவப்படி சரராசியான மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த நான்கு ராசிகளிலே சனி இருந்தால் அது காசி ஜாதகம். எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு ஒன்றாம் இடத்திலோ நான்காம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ கேந்திரஸ்தானத்திலே சனி இருந்தால் அது ஒரு காசி ஜாதகம். இன்னொரு மூன்றாவது விதி, ராகு கேது அச்சுக்குள் அனைத்து கிரகமும் இருந்து சனி மட்டும் வெளியே இருந்தால் அது காசி ஜாதகம். இப்போ நாம இதை ஒண்ணு பார்க்கணும். இப்போ சனி ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்கிறார், குரு ஒரு ராசியில ஒரு வருடம் சஞ்சாரம் செய்கிறார், ராகு கேது ஒரு ராசியிலே ஒன்னரை ஆண்டுகள் சஞ்சாரம் செய்கிறார். இந்த அமைப்புல வரும்போது இந்த மூன்று விதிகளும் எப்படியாவது ஜோதிடத்துக்குள்ள வந்துடும். இந்த மூன்று விதிகள் அப்படி வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி பேர், ரெண்டு கோடி பேர், மூணு கோடி பேர் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அத்தனை பேருமே அந்த காசி ஜாதகத்துக்குள்ள வருகின்ற அமைப்பு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூறு ஜாதகம் காசி ஜாதகமா தான் இருக்கும். இந்த காசி ஜாதகத்துக்கு என்ன பரிகாரம் சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி காசியை பத்தி ஒரு விளக்கம் சொல்லணும். அதை சொல்லிட்டு இதை சொன்னாதான் விளக்கம் தெரியும். காசி ஒரு புண்ணிய ஸ்தலம் எல்லாத்துக்கும் தெரியும். காசியில மல்லிகை மணக்காது, கருடன் பறக்காது, காகம் கரையாது, மாடு முட்டாது, பள்ளி சத்தம் போடாது. இது காசியினுடைய ஒரு புண்ணிய ஸ்தலத்துல இதனுடைய அமைப்பு அப்படி காசிக்கு. அதே அமைப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மூணு அமைப்புல உள்ள ஜாதகம் காசி ஜாதகம்னு சொல்லி அந்த காசி ஜாதகம் என்னவா இருக்கும், அவங்க என்னத்தை அனுபவிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு உழைப்பு இருக்காது. உழைப்பு இருந்தாலும் உழைப்பு கேட்ட பொருளாதாரம் இருக்காது, குடும்பம் அமையாது. குடும்பம் அமைஞ்சாலும் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, பொருளாதார பற்றாக்குறை, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்க முடியாத சூழ்நிலை, குழந்தைகளால் ஒரு பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனையை கொண்டு தான் அதை வைக்கிறாங்க முன்னாடி. அப்படி பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த நூத்துக்கு தொண்ணூறு ஜாதகமும் அதே அமைப்புல தான் இருக்குமா, இல்ல மற்ற ஜாதகமெல்லாம் நல்லா வசதி வாய்ப்போடு இருக்காங்கன்னு பார்த்தா ஆய்வுல பார்த்தா அது மாதிரி வரல.
எல்லா ஜாதகத்திலையும் ஒரு நன்மைகள் இருக்குது, ஒரு தீமைகள் இருக்கத்தான் செய்யுது. இது காசி ஜாதகம்னு சொல்லி பரிகாரங்கிற பேர்ல ஏகப்பட்ட பணத்தை அவங்க செலவு பண்ண சொல்லி அங்க போயிட்டு வாங்க இங்க போயிட்டு வாங்கன்னா காசியில போனா கூட கரும்பு கிடையாது அப்படிம்பாங்க. அப்படி போயிட்டு வந்தாலும் அந்த ஜாதகம் வந்து பலனளிக்குமாங்கிறது இல்லை. இந்த ஜாதகங்கிறது இந்த காசி ஜாதகம் அப்படிங்கிற ட்ரெண்டிங்கை வச்சுக்கிட்டு இப்ப பல பேர் என்ன பண்றாங்க, நீ காசிக்கு போயிட்டு வந்தாதான் உங்களுக்கு எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து முற்றிலும் தவறு. இது நூத்துக்கு தொண்ணூறு ஜாதகம் காசி ஜாதகம் தான் இருக்குது. ஆனா அனைவருமே போய் அங்க என்ன பண்ணணும் அப்படின்னாங்கன்னா பரிகாரத்துக்கு அந்த காசியில மணிநிகர் காட்டு ஒண்ணு, ஹரிச்சந்திரா காட்டு ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டு காட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க பிணங்களை எரிக்கிறாங்க. அந்த பிணங்களை எரிக்கிற இடத்துல ஒரு இரவு பொழுது அங்க கழிக்கணுமா, அந்த இரவு பொழுது அங்க சேவகம் செய்யணுமா. சேவகம் செஞ்சு முடிச்சிட்டு ஒரு நேரமாவது பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு அங்க இருக்கிற காவல் தெய்வத்தை கும்பிட்டுட்டு காசி விஸ்வநாதரை தரிசிச்சுட்டு வந்தா உங்களுக்கு காசி ஜாதகம் நல்ல ஜாதகமா செயல்படுங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இப்போ நூத்துக்கு தொண்ணூறு ஜாதகம் காசி ஜாதகம் தான் இருக்குது. எல்லாம் போய் பிச்சை எடுத்தா காசியில போய் பிச்சை எடுத்தா காசி தாங்குமா? இல்ல எத்தனை பேர் போய் பிச்சை எடுக்கிறது? நாம போனா பிச்சை போடுவானா? அதுக்குன்னு ஒரு தகுதி வேண்டாமா? இப்படி சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ட்ரெண்டிங்கா விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க காசி ஜாதகம்னு. அப்பேற்பட்ட ஒரு ஜாதகத்தை பார்த்து நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதை சொல்றாங்க எதை சொல்றாங்கன்னு நீ போய் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கடன் வாங்கிட்டு போய் நீ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பொழப்பு விட்டுட்டு போய் அங்க போய் உட்காந்து மேலும் கடன் ஆகிறதா நீ கெட்டியே தவிர இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னா அதுல எதையுமே காதுல வாங்கிக்காதீங்க. காசி ஜாதகம் போய் காசியில போயிட்டு வந்தாதான் அது தீருங்கிறது எக்காரணத்தை கொண்டு இல்லை. நான் ஆய்வு பண்ற வரைக்கும் அது தெரியா, என் ஆய்வுக்கு உட்பட்டது. ஆனா காசி ஜாதகங்கிறது இருக்கு. அது என்ன அப்படின்னா ஒரு பாடலே சொல்லுவாங்க, தேவூர் பத்தாம் இடத்து அதிபதி நான்கில் நிற்க, செப்பிய நான்காம் அதிபதி திருகோணம் ஏற, புசல் பாம்பல்லாது பாவகிரகங்கள் பத்தினில் பொருந்தி நிற்க, காசியில் சென்று தீர்க்க சன்னியாசியாவான் அப்படிங்கிற பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, பொதுவா எல்லா லக்கணத்துக்குமே பத்தாம் அதிபதி பாவகிரகமா இருக்கும், இல்ல கேந்திராதிபதி தோஷத்தை வாங்கியிருக்கும், இல்லைன்னா ஒரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அமைப்புள்ள ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகமா இருக்கும். ஜாதகத்தை பாருங்க, அது சரியா வரும். இந்த பத்தாம் அதிபதி நாலுல நின்றுட்டு அந்த நான்காம் அதிபதி போய் கேந்திரம் ஏறி அந்த பத்தாம் இடத்துல மூணு நாலு பாவகிரகங்கள் இருந்ததுன்னு வைங்க. அப்படி இருந்தா இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற பாவகிரகங்கள் நாலாம் இடத்தை பார்க்கும். அந்த நாலாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா உடல் ஆரோக்கியம் கெடும்.
உடல் உபாதைகள் வரும். உடல் சுகத்தை வெறுத்து அவன் காசிக்கு போய் சன்னியாசியா வாழ்வான் அப்படிங்கிறத அந்த பாடம் சொல்லுது. இந்த அமைப்புள்ள ஜாதகத்தை பார்த்தோம்னா நூத்துல ஒன்னோ ரெண்டோ தான் இருக்கும். இந்த அமைப்புள்ள ஜாதகம் நான் சொல்ற மாதிரி அவங்களுக்கு குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனை கொடுக்கும். உழைப்புக்கேற்ற வருமானம் இருக்காது, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காது, குடும்பத்தில் குழந்தைகள் ஒற்றுமை இருக்காது, குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்காது. இந்த அமைப்பெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ஜாதக அமைப்புல. இப்படி இருக்கிறவங்க வேணுமா காசிக்கு போகலாம். காசிக்கு போயிட்டு நீங்க அந்த மணிக்கார் காட்டில் வந்து கரிச்சந்திரா காட்டிலையும் வந்து சேவகம் வேணுமா செய்யலாம். சேவகம் பண்ணிட்டு அப்படியே கங்கையில குளிச்சுட்டு நீங்க வேணுமா காசி விஸ்வநாதர் தரிசிச்சுட்டு வந்துட்டா அந்த புண்ணியம் ஓரளவு நமக்கு அந்த கர்ம தொலையும் ஓரளவு நமக்கு கிடைக்கும். காசிக்கு எப்ப வேணும்னாலும் போகலாம். நம்ம வசதியா இருந்தா அது புண்ணிய ஸ்தலம். கங்கையினுடைய தீர்த்தம் பட்டாவே நம்ம கர்மம் தொலையுங்கிறது முன்னோர்கள் சொல்லி வச்சது இருக்கு. அதனால எப்ப வேணாலும் காசிக்கு போகலாம். காசி ஜாதகத்தினாலதான் காசிக்கு போனா பலன் வருங்கிறது நூத்துக்கு நூறு பொய். அதெல்லாம் யாருமே கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால நீங்க அந்த ஆய்வுக்கு உட்பட்டு பாருங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தசாபுத்தி நல்லா இருந்து கிரக அமைப்பு நல்லா இருந்தா நமக்கு அதுல நல்ல பலனா வந்துட்டு போகும். ஆக அதனால வச்சு நீ கடன்பட்டு நீங்க அந்த காசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுல ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பா செலவு பண்ணி நீங்க அதுக்கு வந்து பத்து நாள் பிழப்பு கெடுத்து நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா மேல் மேலும் குடும்பத்துல சிரமத்தை தான் கொடுக்கும். இதுக்கு நீ காசிக்கு போகாம என்ன பண்ணணும்னா, காசிக்கு நிகரான ஒரு கோயில் தமிழகத்திலேயே இருக்கு. அது எந்த ஊர்னா திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் இருக்கிற ஸ்ரீ வாஞ்சிநாத சாமி, ஸ்ரீ வாஞ்சியத்தில் இருக்கிற வாஞ்சிநாத சாமி. அங்க அந்த கோயில்ல அங்கேயும் கப் கங்கை இருக்கு. குப்த கங்கைன்னு பேரு. குப்த கங்கையில போய் நீராடிட்டு அங்க நீராடி முடிச்சுட்டு அந்த பழைய துணியை அங்கேயே விட்டுட்டு புது துணியை உடுத்தி முதனுக்கு யமனுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் காஞ்சி சாமியை காஞ்சி வா காஞ்சி சுவாமியை சிவ சிவனுடைய பரிசா இது அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிட்டு நீங்க வந்தீங்கன்னாவே நீங்க உங்க கர்மத்துல முக்கால்வாசி காசிக்கு போன கர்மம் அப்படியே தொலைஞ்சிடும். அதுக்காக நீ கடன்பட்டு நீ அதுக்காக செலவு பண்ணி நீங்க காசிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. காசிக்கு நாம எப்ப போகணுமோ அப்ப நம்ம போய்க்கலாம். வசதி வாய்ப்புகள் கூடி இருந்தாலும் சரி காசிக்கு ஒரு முறை போறது நல்லது. அது எப்ப போகணும் அப்படின்னு போனா வயசான காலத்துல ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேல எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் காசிக்கு போனா நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்குது அப்படிங்கிறத பேரு. நம்ம வாழ்ற வயசுல காசியில போய் உட்காந்துக்கிட்டு பொழப்புக்கு எடுத்துட்டு கடன் பட்டுட்டு இருக்கிறதுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத இந்த கருத்தை சொல்லி காசியாதவன் சொல்லி எங்கேயாவது வந்து உங்களை பிரச்சனைக்கு உள்ளாக்கினா அதையெல்லாம் செவிப்படுக்காம நம்ம ஜாதகத்துக்கு என்ன வழி சொல்லுதோ அதுக்குண்டான பரிகாரத்தை செஞ்சு காசிக்கு போகாம இப்படி வாஞ்சிநாத சுவாமி கோயில்ல அந்த பரிகாரத்தை நாம செஞ்சு நாம வாழ்க்கையிலே முன்னேறலாம்னு சொல்லி இந்த தருணத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்த குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த ஒரு நல்ல பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் அன்னை ஆர் வடிவேலு, விநாயகர் ஜோதிட நிலையம், மோகனூர், வட்டாட்சியர் ஓய்வு. நன்றி, வணக்கம். கைபேசி எண் தொண்ணூத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி ஏழு எழுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. என்னுடைய வாட்ஸ்அப் எண் தொண்ணூத்தொன்பது ஐநூற்றி இருபத்தெட்டு இருபத்தாறு நூற்றி இருபத்தாறு. ஜோதிடம் சம்பந்தமாக எந்த ஒரு சந்தேகத்துக்கும் என்னை தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லி எனது இந்த பதிவினை நிறைவு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நல்லதொரு கருத்துக்களை நயமோடு எடுத்துரைத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு தற்போது சிறப்பு செய்யப்படுகிறது. நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.